Welcome to Bakki's Gold Savings YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கு 23/9/2025 செவ்வாய்க்கிழமை தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரங்களை பற்றி விரிவாக பார்த்துடலாம். மார்னிங் பார்த்தீங்கன்னாக்கா ரேட் வந்துட்டு கொஞ்சம் 77 ரூபா அதிகரிச்சிருந்தது. இப்போ ஈவினிங் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே தலைகீழ மாறிடுச்சுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா வேல்யூ வந்துட்டு அதிகரிச்சுக்கிட்டே இருக்குதுங்க. தங்கத்தோட விலையும் அதிகரிச்சுட்டே இருக்குதுங்க. இப்போ நம்ம விரிவாக பார்த்துடலாம். 24 கேரட் கோல்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிராமிற்கு 230 ரூபாய் அதிகரித்து 11,608 ரூபாய் விற்பனை ஆயிட்டிருக்குங்க. 8 கிராம் ஒரு சவரனோட 24 கேரட்டோட வேல்யூ பார்த்தீங்கன்னாக்கா 1840 ரூபாய் அதிகரித்து 92,864 ரூபாய்க்கு விற்பனை ஆயிட்டு இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மார்னிங்கை விட ஈவினிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிராமுக்கு 230 ரூபாய் அதிகரிச்சிருக்குங்க. ஒரு சவரனுக்கு 1840 ரூபாய் அதிகரிச்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா 24 கேரட் வந்துட்டு நம்ம ஒரு பொருளாக வாங்க முடியாது, பாராவோ இல்லை காயின் வடிவிலையோ தான் நம்ம வாங்கி வைக்க முடியும். இப்போ வந்துட்டு இதுக்கே இவ்வளோ வேல்யூனா நம்ம அணியக்கூடிய இப்போ நம்ம வாங்கி வந்துட்டு யூஸ் பண்ணக்கூடிய ஆபரணங்களுக்கு பார்த்தீங்கன்னா 22 கேரட் 22 கேரட்டுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா 210 ரூபாய் அதிகரித்து கிராமிற்கு 10,640 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. அதாவது வரலாற்றிலேயே மார்னிங்கில் தான் நான் சொன்னேன் இவ்வளோ உயர்வு வந்துட்டு வந்ததில்லை. ஏன்னா காலையில் 10,500 ரூபாய்க்கு இருந்தது. இப்போ பாருங்கள், ஈவினிங் மட்டுமே பார்த்தீங்கன்னாக்கா 210 ரூபா இன்க்ரீஸ் ஆகி 10,640 ரூபாய்க்கு விற்பனை ஆயிட்டிருக்கு. அப்போ இருக்க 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 பார்த்தீங்கன்னாக்கா கோல்டோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிட்டு தாங்க இருக்குது. சரிங்களா? ஸோ தொடர்ந்து பார்ப்போம். ஒரு சவரனோட 22 கேரட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 1680 ரூபாய் அதிகரித்து 85,120 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. ஸோ நம்ம மார்னிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சவரன் 84,000க்கு விற்பனை ஆகிட்டு இருந்து இப்போ ஈவினிங் பார்த்தீங்கன்னாக்கா 85,000 தாண்டிடுச்சுங்க. இப்போ இருக்க இருக்க பார்த்தீங்கன்னாக்கா கோல்டோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம 18 கேரட்டோட ப்ரைஸை பார்த்துடலாம். 18 கேரட் பார்த்தீங்கன்னாக்கா கிராமிற்கு 170 ரூபாய் அதிகரித்து 8,810 ரூபாய்க்கு விற்பனையாகுதுங்க. மார்னிங்கை விட பார்த்தீங்கன்னாக்கா டபுள் மடங்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஓகேங்களா? இப்போது 18 கேரட்டோட 8 கிராம், அதாவது ஒரு சவரனோட விலையை பார்த்தீங்கன்னாக்கா 1360 ரூபாய் ஒரு சவரனுக்கு அதிகரித்து 70,480 ரூபாய்க்கு விற்பனை ஆயிட்டு இருக்குங்க. அப்போது இனி வரும் காலங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நிறைய பேர் வந்துட்டு கோல்டு சேவிங் ஸ்கீம், அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா டிஜி கோல்டு, இந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இருக்க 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 இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கு. அதாவது மாத கடைசி வேற வந்துருச்சு, 23 வந்துருச்சு தேதி. ஸோ இருக்க இருக்க கோல்டோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குங்க. ஸோ குறையுமான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கு வெள்ளியின் விலை பார்த்தீங்கன்னாக்கா மார்னிங்கை விட ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 ரூபாய் அதிகரித்து 150 ரூபாய்க்கு கிராமுக்கு விற்பனை ஆயிட்டு இருக்குங்க. ஒரு கேஜியோட வெள்ளியனோட விலை பார்த்தீங்கன்னாக்கா 1,50,000ங்க. 2000 ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்குங்க ஒரு கேஜிக்கு வெள்ளியோட விலை.
தங்கத்தோட விலை தான் ஏறிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பக்கம் அமைதியாக கிடுகிடுகிடுன்னு ஏறிட்டு இருக்குங்க சில்வரோட ரேட்டு. ஸோ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நிப்பான் இந்தியா ETF gold piece. இப்போ நம்ம நிறைய வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா கோல்டு பீஸில் வந்துட்டு நம்ம இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க நிறைய பேர். ஸோ அதனுடைய வேல்யூவும் வந்துட்டு நான் டெய்லி அப்லோட் பண்ணுறேன். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது நிப்பான் இந்தியா கோல்டு பீஸோட ப்ரைஸ் வந்துட்டு 95 ரூபா 34 பைசாக்கு இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா டாடா கோல்டு எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடர் ஃபண்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா கோல்டு பீஸோட வேல்யூ 11 ரூபா 24 பைசாக்கு முடிச்சிருக்காங்கங்க இன்றைக்கி. அதுவும் அதிகரித்து தான் போயிருக்கு. இன்றைக்கி வந்து ஓப்பனிங் பார்த்தீங்கன்னாக்கா 10 ரூபா 63 பைசாவில் வந்து ஸ்டார்ட் ஆகியிருந்ததுங்க. ஓகேங்களா? ஓவரால் ஹை பார்த்தீங்கன்னாக்கா 11.25 பாயிண்ட்டுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்குங்க. க்ரோவோட கோல்டு ETF fund பார்த்தீங்கன்னாக்கா 112 ரூபா 58 பைசாவுக்கு வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி ஓப்பனிங் பார்த்தீங்கன்னாக்கா 111 ரூபா 37 பைசாவுக்கு வந்துட்டு ஓப்பன் ஆகியிருக்குங்க. ஸோ நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய இடிஎஃப்லோடைய வேல்யூவும் வந்துட்டு நம்மளோட யூடியூப் சேனலை அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ந்து பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஐசிஐசிஐ பேங்க்கோட கோல்டு ETF வந்துட்டு 98 பைசா 39 பைசாவில் வந்துட்டு இன்றைக்கி க்ரோ ஆகிட்டு இருக்குங்க. ஸோ இன்றைக்கி ஓப்பனிங் பார்த்தீங்கன்னாக்கா 97.24 பைசாவில் வந்து ஸ்டார்ட் ஆகி ஓவரால் ஹை இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 98.59 பைசாவுக்கு வந்துட்டு போயிருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா எஸ்பிஐ கோல்டு ETF பார்த்தீங்கன்னாக்கா 98 ரூபா 10 பைசாவில் இருக்குது. இன்றைக்கி ஓப்பனிங் பார்த்தீங்கன்னாக்கா 93.64 பைசாவில் ஸ்டார்ட் ஆகி இன்றைக்கி ஹையஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா 98.20 பைசாவில் முடிச்சிருக்குங்க. ஹையஸ்ட்டாக போயிருக்கு கோல்டு ETF. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஹெச்டிஎஃப்சி கோல்டு ETF இவங்களோட வேல்யூ பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ஓப்பனிங் 97.57 பைசாவில் வந்துட்டு ஓப்பனிங் பண்ணி இன்றைக்கி ஹையஸ்ட்டாக பார்த்தீங்கன்னாக்கா 98.47 பைசாவில் வந்துட்டு ஹையஸ்ட்டாக போயிருக்குங்க. ஸோ இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த கோல்டு இடிஎஃபோட வேல்யூ பார்த்தீங்கன்னா நமக்கு LIC MF mutual fund gold ETF இது பார்த்தீங்கன்னாக்கா 10,375 ரூபாவில் முடிச்சிருக்காங்கங்க. இன்றைக்கி ஓப்பனிங் பார்த்தீங்கன்னாக்கா 10,293 ரூபாவில் ஸ்டார்ட் ஆகியிருக்கு. ஸோ நம்மளோட யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா கோல்டு ETF பற்றின வீடியோஸ் உங்களுக்கு வேணும், ஏதாச்சும் டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கேளுங்க. நான் கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். எந்த விதமான டவுட்டாக இருந்தாலும் கோல்டு ETF பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கேளுங்க. ஓகேங்களா? ஸோ நம்மளோட யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள். நம்ம தினமும் வரக்கூடிய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரங்களை பற்றி டெய்லி அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.